ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் பலனடையும் போது அதை எங்களுக்கு எழுதுங்கள். திரையில் தெரிகிறதான அந்த எண்களிலே எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கவும் நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனாகிய கர்த்தர் உருவாக்கி அதை ஆதாமினிடத்தில் கொண்டு வந்தார். அவன் என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படிக்கு அவனிடத்தில் ஆண்டவர் கொண்டு வந்தார். உருவாக்குகிற தேவனுக்கு பெயர் வைப்பது எளிதல்ல. அவர் பெயர் வைக்க முடியும். ஆனாலும் தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியும் படைக்கப்பட்ட தம்முடைய முதல் மனிதனாகிய ஆதாமுக்கு தேவன் அவனுக்கு எவ்வளவு கிருபைகள், அவனுக்கு எவ்வளவு தாளந்துகள் இருக்கிறது என்பதையும் இந்த அதிகாரத்தில் அவன் வளர வேண்டும் என்பதையும் ஆண்டவர் நினைத்து இவைகளை ஆதாமினுடைய கரத்திலேயே கொண்டு வந்து ஆண்டவர் கொடுத்தார். அவர் உருவாக்கினார். உருவாக்குகிற வேலையை அவர் செய்தார். ஆதாமுக்காக எதை கர்த்தர் அவருடைய பகுதியில், அவருடைய ஸ்தோத்திரம், அவர் சைட்ல அவர் என்ன பண்ணணுமோ அதை செய்து, ஆதாமால எதை செய்ய முடியுமோ அதை ஆதாமிடத்தில் கொடுக்கும்படிக்கு இந்த வசனத்துல அவைகளை ஆதாமிடத்தில் கொண்டு வந்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இதுல என்ன வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு இன்னைக்கு தர விரும்புறாரு? உங்களுக்காக உங்களுடைய சூழ்நிலையில் உங்களுக்காக தேவன் செய்ய வேண்டிய சில காரியங்களை, தேவனால் மட்டுமே செய்ய முடியும் என்று இருக்கிறதான சில காரியங்களை கர்த்தர் உங்களுக்காக செய்து உருவாக்கி உங்கள் கரங்களில் அந்த அதிகாரத்திற்கு தேவன் கொண்டு வர அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருஷங்களாக சில காரியங்களில தொய்வு ஏற்பட்டு, சில அதிகாரங்கள் இல்லாமல், சில மேன்மைகள் இல்லாமல், நான் எப்பொழுதுமே மட்டம் தட்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன் என்று ஒருவேளை நீங்கள் யோசித்து கொண்டிருப்பீர்களானால், அந்த லீடர்ஷிப் பவர், அந்த தலைமைத்துவ அந்த பண்பு கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஆதாமுக்கு எப்படி தேவன் அதை செய்தாரோ ஆண்டவரே தருகிறார். உருவாக்குவது அவர் உருவாக்குகிறார். யாரிடத்தில் உங்களுக்காக பேச வேண்டுமோ அவர் பேசுகிறார். எந்த இருதயத்தில் கிரியை செய்ய வேண்டுமோ அவர் கிரியை செய்வார். யாருடைய உள்ளத்தில் உங்களுக்காக ஆண்டவர் வழக்காட வேண்டுமோ ஆண்டவர் அதை செய்வார். தேவன் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். நீங்கள் செய்ய வேண்டிய சில காரியங்கள் உண்டு. அதை செய்யும்படிக்கு இந்த மாதத்தில் இந்த நாளில் உங்கள் கரங்களில் அந்த அதிகாரத்தை, அந்த தலைமைத்துவத்தை நீ செய்யப்பா, நான் பார்க்கிறேன், நீ செய்ய, உன்னால முடியாதுன்னு யாரு சொன்னா உன்னாலையும் முடியும், நான் இதை உருவாக்குகிறேன், நீ இதுக்கு பேர்வை. அதே போல ஆண்டவர் உங்கள பலருக்கு இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற உங்கள பலருக்கு, உனக்காக இந்தந்த காரியங்களை நான் செய்கிறேன், நீ எழும்பு, நீ எழும்பி என்னென்ன காரியத்தை உன் மன விருப்பத்தின்படி செய்யணுமோ உன்னுடைய தாளந்தை வெளிப்படுத்து, உன் கிருபையை வெளிப்படுத்து. கர்த்தர் உனக்கு தந்திருக்கிறதான அந்த ஸ்தோத்திரம், அந்த மகிமை, உனக்குள்ள இருக்கிறதான அந்த ஸ்பெஷல் அனாயிட்டிங், அவைகளினால நீ அவைகளை வெளிப்படுத்து, பேரிடு, நீ எழும்பு, நான் உன் கூட இருக்கிறேன். அந்த தலைமைத்துவத்தை, லீடர்ஷிப்பை, அந்த பக்குவத்தை, அந்த அதிகாரத்தை, அந்த கிருபையை நான் உனக்கு தருகிறேன், செய் என்று சொல்லி உங்களில் அநேகரை கர்த்தர் இன்றைக்கு தட்டி எழுப்பி, ஆதாமுக்கு அன்றைக்கு அவனுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்தது போல இன்றைக்கு உங்களுக்குள்ளும் அந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வருகிற விதத்துல எந்தெந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் இன்னும் ஆமென் உங்களுடைய கைகள் படாமல் இருக்கிறதோ அவைகளிலெல்லாம் நீங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக நீங்கள் நின்று செய்து சிறப்பானதா இருக்கிறது அநேகர் சொல்லுகிற விதத்தில் கர்த்தர் அந்த அதிகார கிருபையை உங்களுக்கு தந்து இன்னைக்கு நடத்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை இந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக மாற்றும், கிருபையினால் பலப்படுத்தும். நீரே உருவாக்கி நீரே அவனுடைய கைகளில் கொண்டு வந்து கொடுத்ததை போல உம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் ஆண்டவரே விசேஷமானவைகளை கர்த்தர் நீர் உருவாக்கி அந்த அதிகாரம், அந்த தலைமைத்துவம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாக கர்த்தர் நீர் செய்யும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.